கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு வார்த்தை அதன் விளக்கம் என்கிறதான தொகுப்பில் விசுவாசம் என்ற வார்த்தை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, விசுவாசம் என்பது பெற்றுக்கொள்ளாத ஒரு காரியத்தை அல்லது காணாத ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்வேன், காண்பேன் என்று நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திருப்பதுதான் விசுவாசம். உதாரணமாக நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோமானால், நம்முடைய பிள்ளைகளுக்காவது அல்லது நமக்காவது ஒரு பலவீனம் வந்தால் நம்மில் அநேகர் மருத்துவமனைகளைத்தான் விசுவாசிக்கிறோம். நமக்கு இருக்கிற அநேக பிரச்சனைகளுக்கு கூட, அநேக தேவைகளுக்கு கூட நம்முடைய விசுவாசம் மனிதர்கள் மேல்தான் அநேக நேரங்களில் இருக்கிறது. ஆனால் பிரியமானவர்களே, அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய விசுவாசம் தேவனிடத்தில் தான் இருக்க வேண்டும். நாம் தேவனிடத்தில் விசுவாசம் வைக்கும்போது தேவன் நமக்காக பெரிய காரியங்களை செய்வார். லூக்கா 8ஆம் அதிகாரம் 43-48 வரை உள்ள வசனத்தை நாம் பார்க்கும்போது அங்கு ஒரு சம்பவம் குறிப்பிடப்படுகிறது. 12 வருடமாய் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ தனக்குண்டான யாவற்றையும் செலவழித்தும் அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டும் சற்றும் குணமடையாமல் இருக்கும்போது அவளுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தது. இயேசுவினுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொட்டால் நான் குணமடைவேன் என்று. அதே போல அவள் இயேசுவினுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை விசுவாசத்தோடு அவள் தொட்டாள். அந்நேரமே அவளுடைய வேதனை நீங்கி அவள் குணமடைந்தாள். அவளுடைய விசுவாசம் அவளை ரட்சித்தது என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாமும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருவேளை இருப்போமே ஆனால் நாமும் கர்த்தரை விசுவாசித்தால் கர்த்தர் நம்முடைய விசுவாசத்தையும் கனம் பண்ணி கர்த்தர் நமக்கு பதில் தர வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.